أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحان الله. ஆறாவது அத்தியாயம் சூரா அன்ஆம பார்த்து வர்றோம். இதெல்லாம் நம்ம இது வரைக்கும் நல்லோர்களுக்கு அல்லாஹ் சுப செய்தி சொன்னதையும் குற்றவாளிகளை தண்டிக்க போறேன்னு சொல்லக்கூடிய விஷயத்தையும் பார்த்தோம் இல்லையா? இப்போ இதே ஆறாவது அத்தியாயத்துல 56வது வசனத்துல அல்லாஹ் தஆலா நபியை கூப்பிட்டு இவங்கள்ட்ட ஏதோ ஒரு செய்தி சொல்ல சொல்றான். என்ன செய்தி? வாங்க ஜவாஹிரா படிங்க.
நபியே, இவர்களிடம் நீர் கூறும், நீங்கள் அல்லாஹ்வை விடுத்து வேறு யார் யாரையெல்லாம் அழைத்து பிரார்த்திக்கின்றீர்களோ அவர்களுக்கு அடிபணிய கூடாது என்று நான் தடுக்கப்பட்டுள்ளேன். நீர் கூறும், நான் உங்களின் விருப்பங்களை பின்பற்ற மாட்டேன். அவ்வாறு பின்பற்றினால் நான் வழி தவறியவனாகி விடுவேன். இன்னும் நேர்வழி அடைந்தவர்களிலும் நான் சேர முடியாது.
சுப்ஹானல்லாஹ். ஜவாஹிரா ஒரு நிமிஷம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் அப்ப அவங்க விட்டு வைக்கல. நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை மட்டும் வணங்காதீங்க, எங்களுடைய தெய்வங்களையும் நாங்க செய்யக்கூடிய அமல்களையும் செய்யுங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க இல்லையா? இது வந்து சூரா காஃபிரும் இறங்கின வசனம், அந்த சந்தர்ப்பங்கள் மாதிரி இருக்கு. அந்த வசனத்திலையும் அப்படித்தான். அந்த வசனம் இறங்கக்கூடிய சபபு நுசூல் காரணத்தை பத்தி சொல்லையில சொல்லுவாங்க, குறைஷி தலைவர்கள், குறைஷி காபீர்கள், பெரும் பெரும் தலைவர்கள்லாம் வந்து, நபியே உங்களை நீ எதிர்த்து போராடுற எங்களால முடியாது போல தெரியுது, என்னத்தை சொல்லி உங்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியல, வேணாம் வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஒரு சமாதான உடன்படிக்கை வச்சுக்கிருவோம், ஒரு வருஷம் உங்க கடவுளை நீங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து வணங்குவோம், நீங்க சொல்றதை கேட்போம், அடுத்த வருஷம் நீங்க நாங்க சொல்றதை நீங்க கேட்டு எங்களுடைய கடவுளை எல்லாம் வணங்குங்க அப்படின்னு சொன்னப்போ தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்க மார்க்கம் உங்களுக்கு, எங்க மார்க்கம் எங்களுக்கு, நீங்க சொல்றதை நான் வழிபட மாட்டேன், நான் சொல்றதை நீங்க கேட்க போறதில்லை, நபியை தெளிவா சொல்லுங்கன்னு சொல்லக்கூடிய சூரா தான் குல். நபியை சொல்லுங்க, யா அய்யுஹல் காஃபிரூன், ஓ காபிர்களே, ஓ நிராகரிப்பாளர்களே, ஓ ஏற்றுக்கொள்ள மறுப்பவர்களே, உங்களுடைய கடவுளை நான் வணங்க மாட்டேன், என்னுடைய கடவுளை நீங்க வணங்கக்கூடியவர்களா இல்லைங்கிறத டிக்ளேர் பண்ண சொல்றான். அந்த மாதிரி இருக்கு பாருங்களேன். நபியே இந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, அல்லாஹ்வை விடுத்து யாரை யாரையெல்லாம் நீங்க அழைச்சு பிரார்த்திக்கிறீங்களோ அவங்களுக்கு நீ என்னை அடிப்படைய கூடாதுன்னு சொல்லியிருக்கான். உங்களுடைய விருப்பங்களை அதனால நான் பின்பற்ற மாட்டேன், நான் அப்படி பின்பற்றினா வழி தவறிய நேர் வழியில இருந்து பிறந்தவனா ஆயிருவேன், நோ நோ நோ, நான் உங்களோட செயலை பக்கம் வரமாட்டேன்னு சொல்லிருங்கன்னு நம்ம சொல்றோம். ஆனா முஸ்லீம்களா இருந்தோம் மற்ற மத நண்பர்களோட சகோதர சகோதரிகளோட பழகுறோம். ஆனா நம்ம கொள்கையை விட்டு கொடுக்கலாமா?
பிசினஸ் பார்ட்னருங்கிறதுக்காக, பக்கத்து வீடுங்கிறதுக்காக, பாலியல் சிநேகிதம்ங்கிறதுக்காக நம்மளுடைய கல்ச்சரை, நம்மளுடைய பண்பை, நம்முடைய மார்க்கத்தை, நம்முடைய இஸ்லாம, நம்ம ஓரிரை கொள்கையை விட்டு கொடுக்கலாமா? கொடுக்க கூடாது தானே. அதை தானே அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல நபிக்கே சொல்றான். இப்ப நாம எப்படி இருக்கணும் இல்லையா? பழக்கம் பழக்கமா இருக்கலாம், குடுக்கல் வாங்கல் குடுக்கல் வாங்கலா இருக்கலாம். ஆனா ஒரு நாளும் நம்மளுடைய மார்க்க விஷயத்துல பேரம் பேசவோ அதுல சமாதானமோ விட்டு கொடுப்போ இருக்கக்கூடாது. அடுத்ததா
நீர் கூறும், திண்ணமாக நான் என்னுடைய இறைவனிடமிருந்து வந்துள்ள தெளிவான சான்றின் மீதே நிலைத்துள்ளேன். நீங்களோ அதனை பொய்யென கூறிவிட்டீர்கள். எது சீக்கிரம் வரவேண்டும் என்று நீங்கள் அவசரப்பட்டு கொண்டிருக்கின்றீர்களோ அதை கொண்டு வரும் ஆற்றல் என்னிடத்தில் இல்லை. தீர்ப்பின் அனைத்து அதிகாரங்களும் அல்லாஹுக்குத்தான் உரியன. அவன்தான் சத்தியத்தை தெளிவாய் விவரிக்கின்றான். மேலும் அவன்தான் தீர்ப்பு வழங்குவோரில் மிகச் சிறந்தவன். மேலும் நீர் கூறும், நீங்கள் எது சீக்கிரம் வர வேண்டுமென்று அவசரப்பட்டு கொண்டிருக்கின்றீர்களோ அதை கொண்டு வரும் ஆற்றல் என்னிடத்தில் இருந்திருக்குமே ஆனால் எனக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள விவகாரம் எப்போதோ தீர்க்கப்பட்டிருக்கும். ஆயினும் இத்தகைய அக்கிரமக்காரர்களுடன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் நன்கறிந்தே இருக்கின்றான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க என்ன சொல்றான்? என் கையில எதுவுமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்ல சொல்றான், எல்லாமே ரப்போட கையில இருக்கு. நீங்க எதை சீக்கிரம் வரணும்னு ஆசைப்படுறீங்களோ அது என் கையில இல்ல. என் கையில இருந்திருந்தா எப்போதும் உங்களுக்கும் எனக்கும் உள்ள விஷயங்கள் முடிஞ்சிருக்கும். அல்லாஹ் தான் திரும்ப சொல்லக்கூடியவன், அல்லாஹ் தான் சிறந்தவன். அதனால நம்ம நமக்கு கொடுத்த அவகாசத்தை அழகான முறையில பயன்படுத்தணும். அடுத்து
மறைவானவற்றின் திறவுகோல்கள் அவனிடமே உள்ளன. அவற்றை அவனைத் தவிர வேறு யாரும் அறிவதில்லை. கடலிலும் தரையிலும் இருப்பவை அனைத்தையும் அவன் அறிந்திருக்கின்றான். மரத்திலிருந்து எந்த இலையும் அவன் அறியாமல் உதிர்வதில்லை. பூமியில் இருள்களினுள் மறைந்திருக்கும் எந்த விதையையும் அவன் அறியாமல் இல்லை. பசுமையான மற்றும் உலர்ந்த அனைத்துமே தெளிவான ஓர் ஏட்டில் பதிக்கப்பட்டிருக்கின்றன. அவனே இரவில் உங்கள் உயிர்களை கைப்பற்றுகின்றான். இன்னும் நீங்கள் பகலில் செய்கின்ற செயல்கள் அனைத்தையும் அறிகின்றான். பிறகு மறுநாள் இந்த வாழ்க்கை எனும் செயற்களத்தில் மீண்டும் உங்களை எழுப்புகின்றான். நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை தவணையை நிறைவு செய்யும் பொருட்டு இறுதியில் நீங்கள் அவனிடமே செல்ல வேண்டியிருக்கின்றது. அப்போது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பது பற்றி உங்களுக்கு அவன் அறிவித்து விடுவான்.
ஜவாஹிரா, இதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல தெளிவான வசனங்கள், நமக்கு ரொம்ப அழகா தெளிவா விளங்குது. அதனால தொடர்ந்து படிங்க இன்ஷா அல்லாஹ்.
அவன் தன்னுடைய அடிமைகள் மீது பேரதிகாரம் கொண்டவனாக இருக்கின்றான். மேலும் உங்களை கண்காணிப்பவர்களை நியமித்து அனுப்புகின்றான். எதுவரையெனில் உங்களில் ஒருவருக்கு மரண நேரம் வந்துவிட்டால் அவன் அனுப்பிய வானவர்கள் அவருடைய உயிரை கைப்பற்றுகின்றார்கள். மேலும் அவர்கள் தமது கடமையினை நிறைவேற்றுவதில் எவ்வித குறையும் வைப்பதில்லை.
பிறகு அனைவரும் தங்களின் உண்மையான அதிபதியாகிய அல்லாஹ்விடமே திரும்ப கொண்டு வரப்படுவார்கள். அறிந்து கொள்ளுங்கள், தீர்ப்பு வழங்கும் அனைத்து அதிகாரங்களும் அவனுக்கே உரியனவாகும். மேலும் அவன் கணக்கு வாங்குவோரில் மிக விரைவானவன்.
சுப்ஹானல்லாஹ், ரப்பு என்ன சொல்றான்? உங்களுக்கு கண்காணிப்பாளர்கள் அல்லாஹ் நியமிச்சிருக்கான். உங்களுக்கு நம்ம அந்த மரண நேரம் வந்துட்டா யாருக்கும் முந்தாது பிந்தாது. அவங்கவுங்க கடமையை அவங்க எந்த ஒரு குறையும் வைக்கிறது இல்ல. அப்போ நீங்க உங்க கடமையில குறை வைக்காதீங்கன்னு சொல்லாம அல்லாஹ் தஆலா சொல்றான் பாத்தீங்களா? நமக்கு என்ன ஏவப்பட்டிருக்கு? உங்களை நான் படைச்சது என்னை வணங்குறதுக்காக தான் படைச்சிருக்கேன். அதுக்கு தான் உங்களுக்கு வாழ்க்கையில இவ்வளவு வசதிகளை கொடுத்திருக்கேன். மலக்குகளை பாருங்க, அவங்க கடமையை கரெக்டா செய்யறாங்க. தூதர்களை பாருங்க, அவங்களுடைய கடமையை கரெக்டா செய்யறாங்க. மேல பறக்கக்கூடிய பறவைகளை பாருங்க, விலங்குகளை பாக்குறீங்க, அவங்கவுங்க கடமைகளை அவங்கவுங்க செய்யறாங்க. மனிதர்களே, நீங்களும் உங்களுடைய கடமையை சரியா செய்யுங்க. பிறகு எல்லாரும் உங்களுடைய அனுமதி முன்னாடி வந்து ஒண்ணு சேர்க்கப்படுவீங்கிறத அறிஞ்சுக்கோங்க. தீர்ப்பு வழங்கும் அதிகாரம் அவனுக்கு மட்டும்தான் இருக்கு. கணக்கு வாங்குறதுல அவன் ரொம்ப ஃபாஸ்டா ஸ்பீடானவன் அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அடுத்து
நபியே, நீர் இவர்களிடம் கேளும், தரை மற்றும் கடலின் இருள்களில் அபாயங்களிலிருந்து உங்களை காப்பாற்றுவோர் யார்? துன்பம் வரும்போது நடுங்கியவாறும் மெதுவாகவும் யாரிடம் நீங்கள் இறைஞ்சுகின்றீர்கள்? இத்துன்பங்களிலிருந்து அவன் எங்களை காப்பாற்றி விட்டால் நாங்கள் நிச்சயம் நன்றி செலுத்துவோராயிருப்போம் என்று யாரிடம் கூறுகின்றீர்கள்? நீர் கூறும், இத்துன்பங்களில் இருந்தும் மற்றும் எல்லாவிதமான இடர்களிலிருந்தும் உங்களை காப்பாற்றுபவன் அல்லாஹ் தான். இதற்கு பின்னரும் நீங்கள் அவனுக்கு இணை வைக்கின்றீர்களே.
ஒரு நிமிஷம்டா. இப்போ அல்லாஹ் தஆலா நம்ம பக்கத்துல இருந்து சொல்ற மாதிரி இல்ல, நீங்க நபியை உங்கள்கிட்ட கேளுங்க, அவங்களுக்கு துன்பம் வந்தா நடுநடுங்கிட்டு கெஞ்சி மெதுவா புலம்பி யார்கிட்ட கேட்குறோம்? யாரெல்லாம் பிள்ளைங்கள்ட்ட சொல்றேன், ஒரு பிள்ளை கேட்குது, ஒரு பிள்ளை கேட்க மாட்டேங்குது. மாப்பிள்ளைகிட்ட சொல்றேன், உதாசீனப்படுத்திட்டு போயிட்டாங்க. மத்தவங்கள்ட்ட சொல்றேன், கேட்க மாட்றாங்க. அங்க இங்க போன் அடிக்கிறேன், யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்ல. யா அல்லாஹ், என்னுடைய பலகீனத்தை நீ அறிவ, சக்தி இருந்தும் சக்தியற்று கிடக்குறனே யா அல்லாஹ், நீ எனக்கு உதவி செய்ய மாட்டியா? எப்படியெல்லாம் புலம்பக்கூடிய மக்களை நம்மளுடைய வாழ்க்கைகள்லயே இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வராம இருக்காது. அப்போ யார்கிட்ட கேட்கிறோம்? அந்த ரப்பு கிட்ட தானே கேட்கிறோம். அது மட்டும் இல்லாம அந்த துன்பங்களையெல்லாம் நீ காப்பாத்திட்டா, என்னை இந்த பிரச்சனையில இருந்து நீ வெளியாக்கிட்டா நான் நன்றி செலுத்துவேன் யா அல்லாஹ், உனக்கு கட்டுப்பட்டு வாழ்வேன் அல்லாஹ். இந்த நேரத்துலதான் நான் ஆடை இருக்கிறேன், நான் கோழி அறுக்கிறேன், நான் நோன்பு வைக்கிறேன், நான் போர்வை தச்சு போடுறேன், நெய்யை ஊத்துறேன், விளக்கரிக்கிறேன், பூ வாங்கி போடுறேன், கால் அடிக்கிறேன், கண் அடிக்கிறேன், அதை கொண்டு வந்து அங்க போடுறேன், இதை வந்து இங்க போடுறேன், இப்படி எல்லாம் நேர்ச்சை பண்ணிக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. தவறான நேர்ச்சைகள் பண்ணணும், அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு தேடணும், அதை செய்யக்கூடாது.
அல்லாஹ்வுக்காக மட்டுமே நேர்ச்சை பண்ணணும், வேற யாருக்காகவும் நம்ம நேர்ச்சை பண்ணவே கூடாது. அப்ப அல்லாஹ் இடத்துல நடுங்கிக்கிட்டு மெதுவா சத்தமா ரப்பு கிட்ட கேட்டு அந்த துன்பங்கத்துல இருந்து காப்பாத்திட்டா நன்றி செலுத்துவோன்னு சொன்னீங்களே, யாருக்கு சொன்னீங்க? உங்களை படைச்ச ரப்பு கிட்ட தானே சொன்னீங்க. நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றினீங்களா? அல்லாஹ் கேக்குறான். உங்களுக்கு எல்லா துன்பங்களையும் இடர்களையும் நீக்கினதுக்கு பின்னாடி நீங்க அவனுக்கு இணை வைக்கிறீங்களே, ஆடை இருக்கிறேன் கோழி இருக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்க்கு பதிலா எங்கேயோ கொண்டு போய் அறுக்கிறீங்களே, அது சரியா? கூடாதுதானே, தப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகா சொல்லி காட்டுறான் பாருங்க. அடுத்த வசனம்டா.
நபியே நீர் கூறும், உங்களுக்கு மேலிருந்தோ உங்களின் கால்களுக்கு கீழிருந்தோ ஏதேனும் ஒரு வேதனையை உங்கள் மீது இறக்கவும் அல்லது உங்களை பல்வேறு கூட்டங்களாக பிரித்து உங்களில் ஒரு கூட்டத்தார் கொடுக்கும் துன்பத்தை மற்றொரு கூட்டத்தார் சுவைக்கும்படி செய்யவும் அவன் ஆற்றல் உள்ளவன். பாருங்கள், அவர்கள் உண்மையை உணரும் பொருட்டு நம் சான்றுகளை எவ்வாறெல்லாம் மீண்டும் மீண்டும் அவர்கள் முன்னெடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
சுப்ஹானல்லாஹ், பாருங்களேன் அல்லாஹ் தஆலா எவ்வளவு அழகா சொல்றான். உங்களுக்கு முன் மேலையோ உங்களுக்கு கீழேயோ படபடன்னு இப்படின்னு ஒரு கல்லை கீழே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உருவுனா போதும், சட சட சடன்னு உள்ள கூட்டிட்டு போயிரும் இல்லையா? மேலிருந்து ஏதாச்சும் ஒரு பூகம்பமோ இல்ல வானத்துல ஒரு இடி வந்தா கூட நமக்கு தாங்க முடியுதா? அலறி அடிச்சு போய் விழுந்துடுறோம். அப்போ மேல இருந்தோ கீழ இருந்தோ உங்களுக்கு வேதனையை கொடுக்க சக்தி பெற்றவன் இல்லாம இல்ல அல்லாஹ். அல்லாஹ் அவ்வளவு சக்தி இருந்தும் உங்களை எதுக்காக வச்சிருக்கான்? அது இல்ல, ஒருத்தர் ஒருத்தரோட அடிச்சுக்கிட்டு எப்படி சாவுறாங்க, எப்படியெல்லாம் சும்மா இருக்கிறவங்கள போய் ராத்திரியோட ராத்திரியா அழிச்சுட்டு வந்துடுறாங்க. இப்படி ஒருத்தரை ஒருத்தர் மேல ஏவி விட்டு நீங்க கஷ்டங்களை துன்பங்களை சுமைக்கும்படி செய்யறதுக்கு ஆற்றல் இல்லாதவன் இல்லை உங்கள் ரப்பு. இதையெல்லாம் ஏன் சொல்றான் தெரியுமா? நீங்க உண்மையை உணரணும், அவனுடைய சான்றுகளை விளங்கிக்கணும்ன்றுதான் திரும்ப திரும்ப நபியே இவங்கள்ட்ட இப்படி சொல்லுங்க, நபியே இவங்கள்ட்ட இப்படி கேளுங்க, நபியே இவங்களுக்கு இப்படி உணர்த்துங்க, இப்படியெல்லாம் அல்லாஹ் தஆலா எதுக்கு தெரியுமா சொல்றான்? நம்ம புரியணும், நம்ம விளங்கணும், நம்மளுடைய பாவங்கள்ல இருந்து இப்ப அல்லாஹ் இடத்துல தௌபா செய்யணும், ஓரிரை கொள்கையில உறுதியா நிலைச்சு இருக்கணுங்கிறதுனால அல்லாஹ் தஆலா இதெல்லாம் சொல்றான் திரும்ப திரும்ப. ஏமா நம்ம மட்டும் நம்ம வீட்டு மனுஷர்கிட்ட ஒண்ணு சொல்லிட்டு கேட்காட்டி உனக்கு எத்தனை தடவை சொல்றது? அறிவு இருக்கா இல்லையா? படிச்சிருக்கியா படிக்கலையா? புரியுதா புரியலையா? எப்படியெல்லாம் நம்ம கேட்கிறோம். நம்ம கிட்ட மட்டும் அல்லாஹ் இவ்வளவு தடவை சொல்றானே, இத்தனை தடவை சொல்றானே, இந்த வேதம் முழுசும் 30 ஜுசுக்கள், 666 வசனங்கள், இவ்வளோ பெரிய வேதத்துல திரும்ப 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 சொல்றானே, ஏன் நம்ம இதை படிக்கணும்? இது அல்லாஹ் இடத்துல நம்ம காலையிலையும் மாலையிலையும் துவா செய்யணும். அல்லாஹ் தஆலா யாருக்கு இரையச்சம் இருக்கோ அவங்க துவா செய்வாங்கங்கிறான். அப்ப அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான்ல, புரிஞ்சுக்கணும்ல, விளங்கிடணும்ல, திருந்தணும்ல, தண்டனையில இருந்து அப்பத்தானே அல்லாஹ் பாதுகாப்பான். அவன் நமக்குன்னு எதிர்பார்த்து வச்சிருக்கக்கூடிய அந்த கிஃப்டை நம்ம வாங்குறதுக்கு முயற்சி பண்ணணுமா இல்லையா? உலகத்திலேயே நம்ம ஒரு சில விஷயங்களை செஞ்சு வெற்றி கோப்பையை தட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறோமே, இதெல்லாம் சும்மா, சரியா? ஆனா நிரந்தரமான நிலையான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கக்கூடிய அந்த இன்பங்கள் சொர்க்கங்கள் இருக்கே, சுப்ஹானல்லாஹ், அதுக்கு இணை வேற எதுவுமே இல்லை. அப்ப அல்லாஹ் தஆலா இதையெல்லாம் நம்ம எதுக்காக சொல்றோம்? அவங்க சிந்திக்கணுங்கிறதுக்காக, நன்றி செலுத்துவோரா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் சொல்றான். அடுத்ததா,
நபியே, உம்முடைய சமுதாயத்தினர் இதனை பொய்யென்று வாதிட்டுக் கொண்டிருக்கின்றனர். இருந்த போதிலும் இதுதான் உண்மை. நான் உங்களுக்கு பொறுப்பாளனாக நியமிக்கப்படவில்லை என்பதை அவர்களிடம் நீர் கூறிவிடும். ஒவ்வொரு செய்திக்கும் அது வெளிப்படுவதற்கென குறிப்பிட்ட காலம் இருக்கிறது. இறுதி முடிவு என்னவென்று விரைவில் உங்களுக்கு தெரிந்துவிடும். மேலும் நபியே, நம் வசனங்கள் பற்றி குறை கூறிக்கொண்டிருப்போரை நீர் கண்டால் அவர்கள் அதனை விட்டு வேறு பேச்சில் ஈடுபடும் வரை நீர் அவர்களை விட்டு ஒதுங்கிவிடும். மேலும் எப்பொழுதேனும் ஷைத்தான் உம்மை மறதியில் ஆழ்த்திவிட்டால் அத்தவறை உணர்ந்து கொண்ட பிறகு அக்கிரமம் செய்யும் இக்கூட்டத்தாரோடு நீர் உட்காராதீர். அவர்களுடைய கேள்வி கணக்குகளில் எதற்கும் இறை அச்சமுடையோர் பொறுப்பாளிகள் அல்லர். ஆயினும் அறிவுரை கூறுவது அவர்கள் மீது கடமையாகும். இதனால் அவர்கள் அந்த மக்கள் தவறான போக்கிலிருந்து விலகிக் கொள்ளக்கூடும்.
ஓகே, ஒரு நிமிஷம். இப்போ அல்லாஹ் தாலா இங்க என்ன சொல்றான்? நபியே, நீங்க என்ன செய்யுங்க, இந்த செய்தியெல்லாம் சொன்னதுக்கு பின்னாடி இறுதி வரைக்கும் பொறுமையா இருங்க, இது நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு மறுத்து பேசக்கூடியவங்க, கேலி பேசக்கூடியவங்க, நிராகரிக்கக்கூடியவங்களை கண்டா அந்த இடத்துல நீங்க உட்காராதீங்க. அப்படியே மறந்துட்டு உட்கார்ந்துட்டா ஷைத்தான் உங்களை மறதியில ஆழ்த்திட்டாங்கிறத உணர்ந்து அவங்களோட அந்த கூட்டத்துல இருந்து நீங்க உட்காராம வந்துருங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப ஷைத்தான் தான் நம்மளை மறதியில ஆக்குறான், வீண் பேச்சு பேச வைக்கிறான் அப்படிங்கிறத உணர்ந்ததுமே அவங்க இடத்துல பாதுகாப்பு தேடணும். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கணக்குகள்ல இறையச்சம் உடையவர்களுக்கு எந்த ஒரு பொறுப்பும் இல்லை, அவங்க இப்படிலாம் செய்யறாங்களேன்ட்டு. ஆனா அந்த மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்த சொல்லிடணும். ஏன் தெரியுமா? அவங்க அதுல இருந்து விலகலாம். இந்த தவறான பேச்சில இருந்து, தவறான போக்குல இருந்து, தவறான நடத்தையில இருந்து அவங்க விலகலாங்கிறதுனால நம்ம ஒவ்வொருத்தட்டையும் நம்ம போய் ஒரு விஷயத்த பாக்குறோமா, இங்க பாருங்கம்மா, இது அல்லாஹ்வும் ரசூலும் தடுத்தது, இதை செய்யாதீங்க, அதுக்கு பதிலா அல்லாஹ்வும் ரசூலும் இதை ஏவி இருக்காங்க, இதை செய்யுங்க அப்படின்னு அழகான முறையில சொல்லிட்டு வரணும் இல்லையா? ஏன்னா அவங்க அதன் மூலமா அச்சமூட்டி எச்சரிக்கப்படலாம், அவங்க உணர்வு பெறலாம், அவங்க மாறலாம், அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா அழகான வழியை தேர்ந்தெடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வேண்டியது நம்ம கடமை. அவங்கள பத்தின கணக்கை நம்மள்ட்ட அவங்க கேட்க மாட்டோம். ஓகேடா, அடுத்து.
யார் தங்களுடைய தீன் எனும் வாழ்க்கை நெறியை விளையாட்டாகவும் வேடிக்கையாகவும் ஆக்கிக் கொண்டார்களோ அவர்களை நீர் விட்டுவிடும். உலக வாழ்க்கை அவர்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்திவிட்டது. ஆனால் எந்த மனிதனும் தான் செய்த தீய செயல்களின் காரணமாக துன்பத்தால் பீடிக்கப்படாமல் இருக்க இந்த குர்ஆனை கொண்டு நல்லுரை கூறி எச்சரித்து கொண்டே இருப்பீராக. அப்படி பீடிக்கப்பட்டால் அல்லாஹ்விடமிருந்து அவனுக்கு பாதுகாப்பளித்து உதவி புரிபவரே புரிபவரோ பரிந்துரை செய்பவரோ எவரும் இருக்க மாட்டார்கள். மேலும் தன் கைவசத்தில் உள்ள எல்லா பொருள்களையும் ஈடாக செலுத்தி அதிலிருந்து விடுபட நாடினாலும் அதுவும் அவனிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏனெனில் அவர்கள் தாம் சம்பாதித்த தீவினைகளின் காரணமாக பீடிக்கப்பட்டிருந்தார்கள். சத்தியத்தை அவர்கள் நிராகரித்துக் கொண்டிருந்த காரணத்தால் நன்கு கொதிக்கும் நீரும் துன்புறுத்தும் வேதனையும் தான் அவர்களுக்கு கிடைக்கும்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா உலகத்துல கொடுக்குற துன்பம் மட்டும் பத்தாதான், ஏன் இவ்வளவு வகைய இவ்வளவு அழகா சொன்னதுக்கு பின்னாடி தன்னுடைய மார்க்கத்தை தன்னுடைய தீனை வீணு விளையாட்டுமா ஆக்குனாங்கல்ல, கேலி கூத்தாக்குனாங்கல்ல. அப்ப இப்படிப்பட்ட மக்களுக்கு அவங்க செஞ்ச அந்த தீவினையின் காரணமா தான் துன்பம் வந்திருக்கு. ஆனா இந்த குர்ஆன் மூலம் நீங்க எச்சரிக்கை செய்யுங்க, அவங்களுக்கு வந்திருக்க அந்த துன்பம் எதனால வந்திருக்குன்னு சொல்லுங்க. அதை புரிஞ்சு விளங்கிக்கிட்டாங்கன்னா சரி, இல்லாட்டி அவங்கள காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை. அவங்க வச்சிருக்க எல்லா செல்வங்களையும் ஈடா கொடுத்தாலும் அவங்களுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனையும் இருக்கு, மறுமையில கொதிக்கக்கூடிய நீர், துன்புறுத்தக்கூடிய வேலை இதெல்லாம் கிடைக்கும் அல்லாஹ் சொல்றான். அடுத்து
நபியே, அவர்களிடம் நீர் கேளும், அல்லாஹுவை விடுத்து எங்களுக்கு நன்மையோ தீமையோ அளித்திட முடியாதவற்றிடமா நாங்கள் பிரார்த்திப்போம்? அல்லாஹ் எங்களை நேரான வழியில் செலுத்திய பிறகு முந்தைய நிராகரிப்பு நிலைக்கு நாங்கள் திரும்பி விடுவோமா? ஒருவருக்கு அவருடைய நண்பர்கள் நேர்வழிகாட்டி எங்களிடம் வந்துவிடு என அழைத்து கொண்டிருக்கும் போது ஷைத்தான்கள் அவரை வழிகெடுத்து அதன் காரணமாக பூமியில் அவர் தட்டழிந்து திரிவதைப் போன்று நாங்கள் ஆகிவிடுவோமா என்ன? நபியே, நீர் கூறும், உண்மையில் அல்லாஹ் காட்டும் வழியே நேர்வழியாகும். அகிலமனைத்திற்கும் அதிபதியான இறைவனுக்கு நாங்கள் முற்றிலும் அடிபணிந்து வாழ வேண்டுமென கட்டளையிடப்பட்டுள்ளோம்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகா சொல்றான் இந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, என்னைய நல்ல வழிக்கு வாங்கன்னு என்னுடைய நண்பர்கள் எல்லாம் அழைக்கும் போது ஷைத்தான் கெட்ட வழிக்கு அழைக்கிறது பக்கம் போக முடியுமா? இப்போ அப்படி போறதுக்கு நாங்க என்ன எந்த அவ்வளவுக்கு அறிவில்லாதவளா இருக்கோம்? நபியே இந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, அல்லாஹ் காட்டக்கூடிய வழிதான் நேர் வழி. இந்த அகிலம் அனைத்தும் அதிபதியாகி அந்த அல்லாஹ்வுக்கு நாங்க முற்றிலும் அடிபணிய வேணும்னு தான் அல்லாஹ் எங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கானே தவிர ஷைத்தானின் பக்கம் போகிறதுக்கு இல்லைங்கிறத நபியே இந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிறத அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் தெளிவான முறையில சொல்றான். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா ஜவாஹிரா சாரா.
மேலும் தொழுகையை நிலை நிறுத்துங்கள், அவனுக்கு மாறு செய்வதிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் நீங்கள் அவனிடமே ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் என்றும் நாங்கள் கட்டளையிடப்பட்டுள்ளோம். வானங்களையும் பூமியையும் சத்தியத்தின் அடிப்படையில் படைத்தவன் அவனே. மேலும் எந்நாளில் அவன் ஆகுக என்று கூறுவானோ அந்நாளில் அது மறுமை ஆகிவிடும். அவனுடைய கூற்றுதான் முற்றிலும் உண்மையானது. மேலும் எந்த நாளில் சூர் எக்களம் ஊதப்படுமோ அந்நாளில் ஆட்சி அதிகாரம் அனைத்தும் அவனுக்கே உரியதாயிருக்கும். அவன் மறைவானவற்றையும் வெளிப்படையானவற்றையும் அறிந்தவனாக இருக்கின்றான். மேலும் அவனே நுண் அறிவாளனாகவும் அனைத்தும் தெரிந்தவனாகவும் இருக்கின்றான்.
இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? 72வது வசனத்துல, நபியே இந்த மக்கள்கிட்ட அழகான அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கும் நண்பரை விட அழைப்பை விட ஷைத்தானுடைய அழைப்பா பெருசு? இல்லை இல்லை, அல்லாஹ் தாலா அவன் சொல்லக்கூடிய அந்த அழைப்பு தான் உண்மையானது. நாங்க அவனுக்கு கட்டுப்பட்டு வாழணும்னு சொல்லி எங்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்ல சொல்றான், தொழுகையை நிலைநிறுத்துங்கள், தொழுகையை நிலைநிறுத்துங்கள். எவ்வளவு தடவை திரும்ப திரும்ப படிச்சிட்டோம் பாத்தீங்களா? இந்த தொழுகைங்கிறது வந்து அல்லாஹ் வேற இடத்துல சொல்லுவான், மானக்கேடான செயல்கள்ல இருந்து உங்களை பாதுகாக்கும். அப்ப இந்த தொழுகைய எத்தனையோ ஆண்கள் தொழுகாம இருக்கிறாங்க, அது ஒரு கேட்டகரி. எத்தனையோ ஆண்கள் அந்த இறையச்சத்தின் காரணமா தொழுகக்கூடிய இடங்கள்ல, வீட்டுல இல்ல மத்த மத்த இடங்கள்ல தொழுகிறாங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாருக்கும் கடமையாக்கப்பட்டது எங்க தெரியுமா? பள்ளியில ஜமாத்தோட தொழுகிறது தான். அதனாலதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், தொழுகை நிலை நிறுத்துங்கள்னு சொல்லிட்டு. முடியுமான வரைக்கும் அதிகப்படியா நம்மள வந்து இந்த தொழுகையை நிலைநிறுத்த வேண்டிய விஷயத்துல கவனமா இருக்கணும். அதுக்கடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், அவனுக்கு மாறு செய்ததுல இருந்து நீங்க தவிர்த்துக் கொள்ளுங்க. அவன் எதை எதையெல்லாம் ஏவி இருக்கானோ, இதை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கானோ அதை செய்யுங்க, இதெல்லாம் செய்யாதன்னு தடுக்கிறானோ அதுல இருந்து விலகி இருங்க. ஏன் தெரியுமா? நீங்க அனைவரும் அவனிடம்தான் ஒண்ணு சேர்க்கப்படுவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அல்லாஹ் கட்டளையா எங்களுக்கு சொல்லியிருக்கான்னு நபியே இந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க. அப்ப நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்? ஈமான் கொண்ட ஒவ்வொருத்தரும், கலிமாவை மொழிந்த ஒவ்வொருத்தரும் தொழுகையை நிலைநாட்டணும், ஜமாத்தோட தொழுகணும். பெண்கள் அந்தந்த நேரத்துல வக்த தவற விடாம தொழுகணும். எந்த எக்ஸ்கியூஸும் சொல்லக்கூடாது. மத்ததுக்கெல்லாம் எக்ஸ்கியூஸ் சொல்ல மாட்டோம்ல, இதுக்கு எக்ஸ்கியூஸ் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரையும் அவனை வணங்குறதுக்கு தான் படைச்சிருக்கான். மத்ததெல்லாம் மத்ததுக்காகத்தான். அந்த தொழுகையை அந்த அல்லாஹ்வுக்கு இபாதத் செஞ்சு வாழையில ஆரோக்கியமா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், வாரிசுகள் வேணும், உற்சாகமா இருக்கணுங்கிறதுக்காக படைச்சதுதான் மத்ததெல்லாம். அதனால ஆண்கள் ஜமாத்துல போய் தொழுகை நிறைவேற்றணும், பெண்கள் அந்தந்த வக்தில குறிச்ச நேரத்துல உடனே தொழுதரணும், அல்லாஹ் அனுமதித்த சில காரணங்களை தவிர. அதே மாதிரி அவன் எதையெல்லாம் மாறு செய்யக்கூடாதுன்னு தடுத்திருக்கானோ அதுல இருந்து நம்ம விலகிக்கிறணும். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு முன்னால நம்ம அனைவரும் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா 100% ஒண்ணு சேர்க்கப்படுவோம். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. இதை மனசுல வச்சு இன்ஷா அல்லாஹ் நாம தொழுகை, அல்லாஹ் எங்கள் ஒவ்வொருவரையும் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக, உன்னுடைய அழகிய சட்டதிட்டங்களை பேணி வாழக்கூடிய மக்களாக, உன் முன்னால் ஒன்று சேர்க்கப்படுவோம் என்ற முழுமையான நம்பிக்கையோடு அமல் செய்யக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி உன்னுடைய பொருத்தத்தை தந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் எங்கள் அனைவரையும் ஒன்று சேர்ப்பாயாக யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.